உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்று வரும் கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல். 50க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதி. இஸ்ரோவின் 100வது ராக்கெட் GSLV F-15 ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் பாய்ந்தது. NVS-2 என்ற வழிகாட்டி செயற்கைக்கோள் வெற்றிகரமாக புவி வட்டப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது.
Plus 5 seconds.
100th launch mission of ISRO embarks on its journey.
MPC tracking.
Action time for the core solid motor is 112 seconds and that of the strap-on
வீட்டு வசதித்துறையின் கீழ் 327 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படும் 2404 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் காணொலி காட்சி மூலம் இன்று அடிக்கல் நாட்டுகிறார் முதலமைச்சர் MK. Stalin. Egmore Co-optex வளாகத்தில் 227 கோடியில் ஒருங்கிணைந்த வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டி நிறைவு பெற்ற திட்டப்பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். மெரினா கடற்கரையில் புது பொலிவுடன் தோட்டங்கள், சிற்பங்கள் அமைக்கும் பணி தொடக்கம். அகலமான நடைபாதைகள், சுற்றுலா பயணிகள் அமரும் பகுதிகள், தகவல் பலகைகள் உள்ளிட்ட வசதிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்றிய நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் நாளை மறுநாள் தொடங்குகிறது. அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஒன்றிய அரசு அழைப்பு. டெல்லியில் காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழுவின் 111வது கூட்டம் இன்று நடைபெறுகிறது. காணொலி காட்சி மூலம் நடக்கும் கூட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, புதுச்சேரி, கேரளா ஆகிய மாநிலங்கள் பங்கேற்கின்றன. நான் முதல்வன் திட்டத்தில் புதிய படிப்புகள் அறிமுகம். பாலிடெக்னிக் விரிவுரையாளர்களுக்கு சிறப்பு பயிற்சி. திமுக தலைவர் முதலமைச்சர் MK. Stalin தலைமையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று காலை நடைபெறுகிறது. ஒன்றிய அரசின் 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு. மக்களின் உண்மையான நீதிமன்றமாக உச்சநீதிமன்றம் செயல்பட்டு வருவதாக தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா பெருமிதம். இந்தியாவில் பொது சிவில் சட்டம் சாத்தியமற்றது. கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar கருத்து.
அரசு பள்ளிகளில் தற்காலிக கணினி ஆசிரியர்களாக பணிபுரிந்த 1880 பேரை பணி நிரந்தரம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்த தமிழ்நாடு உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி கணினி ஆசிரியர்கள் சங்கம். குன்னூரில் அரசு பேருந்து விபத்தில் சிக்கியதில் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயம். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களிடம் நேரில் நலம் விசாரித்தார் தமிழ்நாடு அரசு கொறடா க. ராமச்சந்திரன். திருப்பத்தூர் அருகே உற்சாகமாக நடைபெற்ற எருதுவிடும் விழா. 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று சீறி பாய்ந்தன.